திமுக அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் அனைவர் மீதும் ஊழல் வழக்கு புகார்கள் உள்ள நிலையில் மேலும் புதிய ஊழல் வழக்குகளில் சிக்கி வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். தற்பொழுது அமைச்சர் KNNehru துறையில் நடந்த மிகப்பெரிய ஊழல்தான் பூதாகரமாக வெடித்துள்ளது. ஏற்கனவே அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனர், ஓட்டுநர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு தேர்வெழுதி தகுதியானவர்கள் பலர் இருந்தாலும் லஞ்சம் கொடுத்தவர்களுக்கு மட்டுமே வேலை வாய்ப்பு அளித்ததால் தகுதி வாய்ந்த பல்வேறு இளைஞர்களின் வாழ்க்கையே கேள்விக்குறியானது. இது குறித்த வழக்கு முன்னாள் அமைச்சர் SenthilBalaji மீது நடந்து கொண்டிருக்கும் நிலையில் தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை மறுத்து பணம் கொடுத்தவர்களுக்கே வேலை என்ற லஞ்ச வேட்டை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தகிடுதத்தா மாடல் அரசின் இன்னொரு முக்கிய துறையிலும் அரங்கேறி உள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2538 பணியிடங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கையால் பணி ஆணைகள் வழங்கப்பட்ட நிலையில் இதில் சுமார் 150 பணியிடங்களுக்கு 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதாகவும் இது குறித்து விசாரணை நடத்துமாறு அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த ஆண்டு துவக்கத்தில் அமைச்சர் நேருவின் தம்பி ரவிச்சந்திரன் தொடர்பான இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளின் பொழுது இது தொடர்பான ஆவணங்கள் கிடைத்ததாகவும் கூறியுள்ளது அமலாக்கத்துறை. ஏற்கனவே தகுதி வாய்ந்த இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை பறித்த செந்தில் பாலாஜியை உச்சி முகர்ந்து மெச்சிக் கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் இப்பொழுது அதே வழியில் தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் லஞ்சம் கொடுத்தவர்களுக்கே வேலை என்று செயல்பட்டிருக்கிறவர்களையும் உச்சி முகர்வாரா? திமுக அரசு அமலாக்கத்துறையின் கடிதத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? மாநில உரிமை என்ற உருட்டுகளை விரித்து தன் ஊழலை மூடி மறைப்பாரா அல்லது தைரியமாக வழக்கு பதிவு செய்து விசாரிப்பாரா? தமிழக காவல்துறை இவ்வழக்கில் எப்பொழுது FIR பதிவு செய்வார்கள்? அவ்வாறு பதிவு செய்தாலும் தகுந்த குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்படுமா என்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்துள்ளது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கூட திமுக அரசின் கீழ் நடந்த பெரிய மோசடிகள் மற்றும் முறையான ஊழல்கள் மீண்டும் அம்பலப்படுத்துவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் சம்பந்தப்பட்ட துறையினர் உடனடியாக பொறுப்பேற்க வேண்டும். நீதித்துறை மேற்பார்வையில் CBI விசாரணை நடத்த வேண்டும். இதுவே விசாரணை நடத்த மோசடிக்கு காரணமானவர்கள் பொறுப்பேற்கப்படுவதையும் தமிழக மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படுவதையும் உறுதி செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக Annamalai மாநில தலைவராக இருந்த பொழுது Annamalai DMK files வெளியிட்டார். அப்பொழுது திமுக மறுத்து வந்தது. ஆனால் இன்று ஒவ்வொரு அமைச்சரின் ஊழலையும் அமலாக்கத்துறை ஆதாரத்தை வெளியிட்டு திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமா அல்லது அதிகாரிகள் தான் ஆட்சியை நடத்தி வருகிறார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.